ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம காலிஃப்ளவர் 65 வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக, குழந்தைங்களுக்கு பிடிக்கலன்னா இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இல்லைன்னா ஏதாவது ரசம் சாப்பாடு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மொறு மொறுன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க அந்த 65க்கு நம்ம வந்து காலிஃப்ளவர் 65க்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். காலிஃப்ளவரை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிடணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம காலிஃப்ளவரை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டோம். கொதிக்கிற தண்ணியில் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இதில் பூச்சி புழு எது இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் சுடு தண்ணியில் போடையில் இதாயிரும். அதுக்கு தான் நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்துக்கிறது. இதுக்கு தேவையான பொருட்கள், அந்த காலிஃப்ளவரில் வந்து மசாலாலாம் பிரியாமல் எப்படி அழகாக நீட்டாக 65 காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யறதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்றத பார்க்கலாம். கடலை மாவு வந்து 1 ஸ்பூன், அரிசி மாவு வந்து 1.5 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 ஸ்பூன், சிக்கன் 65 மசாலா இருக்கும் இல்லையா அது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு. உப்பு இந்த கலரில் மாறிடுச்சு. இஞ்சி பூண்டில் உள்ள தண்ணியெல்லாம் அங்கிட்டு போவோம், அந்த கலரில் மாறிடுச்சு. இப்போ இதெல்லாமே வந்து ஒரு மிக்சி பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக வந்து கலக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த காலிஃப்ளவரை வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். யாருக்கெல்லாம் காலிஃப்ளவரு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லுங்கள். காலிஃப்ளவரை எப்படி செஞ்சால் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி காலிஃப்ளவர் 65ஆக போட்டால் பிடிக்குமா, இல்லை காலிஃப்ளவர் அந்த கிரேவி மாதிரி செய்வாங்க, இல்லைன்னா பெரட்டின மாதிரி செய்வாங்க, அதெல்லாம் செஞ்சால் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இது எல்லாமே இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டு மறுபடியும் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். கண்டினியூ பண்ணலாம். நம்ம வந்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இது பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆயிருச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம மசாலா தடவி வச்சுருக்கேன், இதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். இப்போ நல்லா பொரிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா நம்ம வந்து மொறு மொறுன்னு பொரிச்சிட்டோம். எப்படி சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குது. நான் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். எப்படி நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.